திரு கோபிநாத் அவர்களை வந்து கௌரவிக்கிறதுக்கு வந்து தலைவர் உதய் வந்து மேடை கலைக்கிறோம். காம்படிஷன் வின்னர்ஸை கூப்பிடுறோம். So cooking competition winners first கூப்பிடுறோம். தேர்ட் பிளேஸ் அனுராதா நாக் நாகேஸ்வரன். இரண்டாம் இடம் ஷோபி சரவணன். முதலிடம் கீதாஞ்சலி ஆர் ஆல்பன். வாழ்த்துக்கள்ங்க. ஸோ அடுத்து அஞ்சப்பர் ரெஸ்டாரண்ட் வழங்கும் இளைவர் பாடவர் peravai padagar போட்டியோட வின்னரில் அனுபவிக்க நம்ம செந்தில் வாசனை கூப்பிடுறோம். மூன்றாம் இடம் வின் பண்ணவங்க வந்து ஸ்ரதா தூர் சாரி. இரண்டாம் பரிசு தீப்தி நித்யானந்தம்.
தெம்பா
ஓகே. முதல் பரிசு அதித்தி செந்தில்.
தெம்பாண்டி சீமே தெம்மாங்கு பாட்டு பாட்டோட வாழ என் சாமியே.
அடுத்து சிறப்பு பரிசு அபர்ணா சசிகுமார். இருக்கீங்களா? அபர்ணா சசிகுமார் இருக்கீங்களா? யாருக்கு? இல்லை இல்லை. அடுத்து சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் இல்லைங்க. ஸோ மூன்றாம் பரிசு பிரியம்வதா சந்துரு. ஸோ அவங்க வந்து மூன்றாம் பரிசு வென்றவங்க பிரியம்வதா சந்துரு. வாழ்த்துக்கள்ங்க. இரண்டாம் பரிசு வெங்கடேஷ் ராமலிங்கம். என்ன பாட்டுன்னு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும்.
பாடும் புல்லாங்குழலாச்சு. சங்கீதமே சந்நிதி, சந்தோஷம் சொல்லும் சங்கதி.
வாழ்த்துக்கள்ங்க.
சங்கீ
முதல் பரிசு சசிகுமார் ஜெயராமன்.
நம்ம ஊரு சிங்காரி சிங்கப்பூர் வந்தாளாம்.
பயங்கரமான
நம்ம ஊரு சிங்காரி சிங்கப்பூர் வந்தாளாம், பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்றாளாம்.
ஸோ இந்த வருஷத்தோட peravai padagar வந்து சசிகுமார் ஜெயராமனுங்க. வாழ்த்துக்கள்ங்க.
ஆக்சுவலாக இதில் பேசினவங்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு சிறப்பு பரிசு நான் கொடுக்குறேன். என்ன இருக்குன்னு கேட்டேன், சொல்லிட்டு ஏதாவது வேணும் அப்படின்னு. அவங்க சூப்பராக பேசுனாங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை, அவங்களுடைய தாட் ப்ராசஸில் இருக்கக்கூடிய what is இன்டென்சிட்டிங்கிறத விட honesty more than a debate, அவங்களுக்கு தோன்றதை கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதுக்காக இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம எல்லார் சார்பாகவும் இந்த பரிசு.
வாழ்த்துக்கள்.